தந்தை அவர்களுக்காக, ஃபாதர் கிறிஸ்துராஜ் அவர்களுக்காக ஜெபிப்போமா? ஆண்டவர் தாயின் கருவறையிலே உருவாகும் முன்பே அவருடைய இறைப்பணிக்காக அழைத்து கொண்ட அன்பு தந்தையை ஆண்டவர் நிறைவாய் இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிப்போம். அவர் மீது ஆண்டவருடைய கரம் என்றும் இருப்பதாக. அவருடைய வார்த்தையின் வழியாக, அவருடைய நாவின் வழியாக ஆண்டவர் பேசுவாராக. அவர் வழியாக அற்புதங்கள் அதிசயங்கள் நடப்பதாக. அவருடைய உள்ளத்தை ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் சுகத்தை ஆரோக்கியத்தை நீடிய ஆயுளையும் கடவுள் அவர் கொடுப்பாராக. அவர் செல்கின்ற இடமெல்லாம் ஆண்டவருடைய கரம் அவரோடு இருப்பதாக. அவர் ஜெபிக்கிற பொழுது அற்புதங்கள் அதிசயங்கள் நடப்பதாக. அவருடைய உள்ளத்திலே ஆண்டவருடைய வல்லமை என்றும் செயலாற்றுவதாக. தூய ஆவியானதாமே என்றும் முற்றிலும் ஆட்கொள்வாராக. அவருடைய குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய அம்மாவை ஆசீர்வதிப்பாராக. குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய இனத்தாரை ஆசீர்வதிப்பாராக. அந்த ஊர் மக்களை ஆசீர்வதிப்பாராக. ஜனத்திரள் முழுவதையும் ஆசீர்வதிப்பாராக. யாரையெல்லாம் தந்தை சந்திக்கப் போகிறார்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய கரம் மோயிசனோடு இருந்தது போல் அவரோடும் இருப்பதாக. யோசுவாவோடு இருந்தது போல் தந்தையோடும் இருப்பதாக. ஆண்டவருடைய நாமத்தில் அவருக்கு எங்கு சென்றாலும் வெற்றி கிடைக்க உதவி செய்வாராக. அவருக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுப்பாராக. ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.